மனிதருள் புனிதர் புனித ரெய்மண்ட் பென்யபோர்ட். திருச்சபை சட்டத்தின் மூலைக்கல்லான ரெய்மண்ட் பென்யபோர்ட் 1175ஆம் ஆண்டு ஸ்பெயின் நாட்டில் பார்சலோனா அருகில் உள்ள வில்லா பிரான்சா தே பெனஸ்தி என்னும் இடத்தில் பிறந்தார். குழந்தை பருவம் முதலே அன்னை மரியா மீது அளவு கடந்த அன்பும் பக்தியும் கொண்டிருந்தார். கடவுள் தமக்களித்த கல்வி ஞானத்தைக் கண்டுகொண்டு தமது 20வது வயதிலேயே திருச்சபை சட்டத்தின் பேராசிரியராக பணியாற்றினார். இது 15 ஆண்டுகள் தொடர்ந்தது. திருச்சபை சட்டத்தின் உயர்கல்வி கற்று முழுமதியாய் ஒளி வீசிய ரெய்மண்ட் ஸ்பெயினில் இருந்து பொலக்னா என்னும் இடத்திற்கு 1210இல் இவர் புறப்பட்டார். மங்காத தீபமாக ஒளிர்ந்த ரெய்மண்ட் படிப்பு முடிந்த பிறகு அதே பல்கலைக்கழகத்தில் 3 ஆண்டுகள் திருச்சபை சட்டம் பேராசிரியராக பணியாற்றினார். பொலக்னாவில் இருந்த சாமிநாதர் துறவு மடத்தில் இருந்த அருளாளர் ரெஜினால்டு நிகழ்த்திய மறை உரைகளின் பால் நெஞ்சம் நெருக்குருக நின்று அவரின் பாதம் பின்பற்றி சாமிநாதர் சபையில் தன்னை இணைத்து கொண்டார். தமது தாழ்ச்சி மற்றும் ஜெபத்தால் கடவுளுடன் மிக நெருக்கமான உறவை வளர்த்து கொண்டார். ரெய்மண்டின் திறமைகளை கண்ணுற்ற திருத்தந்தை 9ஆம் கிரகோரி திருச்சபை சட்டங்கள் அனைத்தையும் தொகுத்து எழுதும் பணியை 1230ஆம் ஆண்டு இவரிடம் கொடுத்தார். அதுவரை இங்கொன்றும் அங்கொன்றுமாகவே சட்டங்கள் விரவிக்கு கிடந்தன. திருச்சட்ட நூலை 5 பகுதிகளாக பிரித்து இவர் செய்து கொடுத்த இச்சட்டம் புத்தகம்தான் 1917இல் புதிய சட்ட தொகுப்பு வெளியாகும் வரை நடைமுறையில் இருந்தது. அரசர் ஜேம்ஸ் மற்றும் புனித பேதுரு நொலாஸ்கோ இருவருடனும் நெருங்கிய நட்பு கொண்டிருந்த ரெய்மண்ட் இவர்களுடன் இணைந்து உபகார அன்னை சபையை தோற்றுவித்தார். மூர் இனத்தவர்களால் அடிமைகளாக பிரிக்கப்பட்ட கிறிஸ்துவ மக்களை காப்பாற்றுவது இச்சபையினரின் முக்கிய பணியாக இருந்தது.
ஒருமுறை மஜோர்கா என்னும் தீவுக்கு நற்செய்தி பணியாற்ற ரெய்மண்ட் சென்றார். அங்கு அரசர் ஜேம்ஸ் வந்திருந்தார். இவர் நல்ல குணமுடையவராக இருந்தாலும் உணர்ச்சிகளுக்கு அடிமையானவராகவும் இருந்தார். ஒரு பெண்ணை தன்னுடன் வைத்திருந்தார். அப்பெண்ணை அனுப்பிவிடுமாறு ரெய்மண்ட் கூறினார். அரசரும் சரி என்றார். ஆனால் சொன்னபடி செய்யவில்லை. எனவே தீவை விட்டு வெளியேற ரெய்மண்ட் முடிவு எடுத்தார். இந்நேரம் அரசரின் மூளை குருகரமான முடிவெடுத்தது. யார் இவரை கப்பலில் கொண்டு சென்றாலும் அந்த மாலுமியின் தலை முதலைகளுக்கு இரை என்று அறிவித்தார். ரெய்மண்ட் எதற்கும் அஞ்சவில்லை. தனது மேலங்கியை எடுத்து தண்ணீரில் மீது விரித்தார். அதன் ஒரு முனையை ஒரு கம்புடன் இணைத்து கட்டினார். சிலுவை அடையாளம் வரைந்துவிட்டு அங்கி மேல் அமர்ந்து கம்பை துடுப்பாக்கி பயணத்தை தொடர்ந்தார். 6 மணி நேரத்திற்கு பிறகு கரைக்கு வந்து சேர்ந்தார். அரசர் இந்த புதுமையை கண்டவுடன் ரெய்மண்டின் காலில் விழுந்து மன்னிப்பு வேண்டினார். கிழக்கத்திய மொழிகளை சொல்லிக் கொடுக்கவும் அம்மொழி பேசும் மக்களுக்கு பணி செய்யவுமாக பார்சலோனா மற்றும் டியூனிஸ் போன்ற இடங்களில் பள்ளிக்கூடங்களை திறந்தார். 1238 சாமிநாத சபையின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். 2 ஆண்டுகளில் அப்பொறுப்பில் இருந்து விலகிக் கொண்டார். ஆனாலும் அந்த குறுகிய நாள்களில் சாமிநாத சபையின் சட்ட தொகுப்பையும் திருத்தி அமைத்தார். 100 வயது வாழ்ந்து 1275 ஜனவரி 6ஆம் நாள் பார்சலோனாவில் இறந்தார். திருத்தந்தை எட்டாம் கிளமண்ட் 1601 இவரை புனிதராக்கினார். ஆரம்ப காலங்களில் ஜனவரி 23 அன்று நினைவு கூறப்பட்ட இவர் 1969 ஜனவரி 7ஆம் தேதி நினைவு கூறப்படுகிறார். புனித ரெய்மண்ட் பென்யபோர்ட் எங்களுக்காக மன்றாடும்.